அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று பார்க்க போகும் பூவின் பெயர் சங்கு பூ. இந்த சங்கு பூ நம் தோட்டங்கள் மற்றும் வீடுகளின் வேலிகளிலும் காம்பவுண்டுகளிலும் அதிகமாக படர்ந்திருப்பதை நாம் பார்த்திருப்போம், பார்த்தும் கடந்து சென்றிருப்போம். இந்த சங்குப்பூவின் செடியில் உள்ள அனைத்து பாகங்களும் இலைகள், பூக்கள், தண்டு, வே இச்செடியில் இரண்டு நிற பூக்கள் பூ பூக்கின்றன. அவை ஒன்று நீல நிறம், மற்றொன்று வெள்ளை நிறமாகும். இந்த பூவினை சங்கு புஷ்பம், காக்கிளை, காக்கிரட்டை மற்றும் பல பெயர்களிலும் அழைக்கப்படுகின்றது. இந்த செடி முழுவதுமே மருத்துவ குணம் மிக்கது. இந்த செடி பெரும்பாலும் அழகிற்காகவே படர்த்தப்படுகிறது. மேலும் இச்செடியில் நீல நிறத்தில் உள்ள பூக்கள் கருப்பு காக்கிரட்டையான் என்றும், வெள்ளை நிற பூக்கள் வெள்ளை காக்கிரட்டான் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த சங்கு பூக்கள் அதிகமான மருத்துவ குணங்களை உடையவை என்பதை உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், இதை நாம் நம்பித்தான் ஆக வேண்டும். இதில் அதிக மருத்துவ குணங்கள் உள்ளன. ஆம், இதில் பட்டு வரும் காற்றை சுவாசித்தால் நமக்கு மூச்சு திணறல், இதய நோய்கள், நுரையீரல் நோய்கள் குணமாகும் என்பது மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளன. சங்குப்பூவை நாம் தேநீராக உட்கொள்ளும் பொழுது நமது உடலில் உள்ள நோய்களை உருவாக்கக்கூடிய செல்களை அழித்து அவற்றை உடலில் இருந்து வெளியேற்றுகின்றன. சங்கு பூவில் இருந்து தயாரிக்கப்படும் தேநீரை எவ்வாறு நாம் உருவாக்கலாம் என்பதை பற்றி பார்ப்போம். சிறிது சங்கு பூவை கொதிக்கும் நீரில் போட்டு அதை நிறம் மாறும், நீல நிறமாக மாறும் அளவிற்கு சூடுபடுத்தி அதை நாம் பருகும் நிலையில் வைத்து குடிக்கலாம். அதில் மேலும் நாம் சுவையை ஊட்ட சிறிது எலுமிச்சை சாறை ஊற்றியும் ப நாம் பருகலாம். அவ்வாறு பருகும் பட்சத்தில் அந்த சங்கு பூ தேநீரானது நாம் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் வகையில் அவை நமது உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுவதுடன் நமது முகப்பொலிவு மற்றும் தோல் மெருகு, மன அமைதி, மனதை மற்றும் மனதை சமநிலைப்படுத்துவதற்காகவும் உதவுகின்றன. மேலும் சங்குப்பூ தேநீரை தொடர்ந்து உட்கொள்ளும் நபர்களுக்கு உடல் எடை வெகுவாக குறைவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஒரு கப் தேநீரை நாம் பருகுவதால், சங்குப்பூ தேநீரை நாம் பருகுவதால் நம் உடலில் உள்ள அசுத்தங்களை வெளியேற்றி கல்லீரல் மற்றும் மண்ணீரலை சீராக செயல்பட வைக்க உதவுகிறது. சங்குப்பூ தேநீரை நாம் தொடர்ந்து பருகுவதால் நம் உடலில் உள்ள அசுத்தங்கள் சீராக வெளியேற்றப்படுவதால் நமது தோள்கள் மிகவும் பிரகாசமாக மிளிரும். மேலும் இவை நம் தலைமுடி வளர்வதற்காகவும் ஊட்டமளிக்கின்றது. சங்குப்பூ தேநீர் நாம் பருகுவதால் அவை நமது உடலில் உள்ள கொலஸ்ட்ராலை நீக்கி கொழுப்பை குறைக்க உதவுகிறது. சங்குப்பூ தேநீர் நாம் பருகுவதால் அவை நமது உடலில் உள்ள கொலஸ்ட்ராலை நீக்கி கொழுப்பை குறைக்க உதவுகிறது. சங்குப்பூ தேநீரை நாம் தொடர்ந்து பயன்படுத்துவதால் நமது கண்களில் உள்ள பார்வை கோளாறுகள் நீக்கப்படுகின்றன. மேலும் நமது உடலில் நமது நரம்பு சம்பந்தமான நோய்கள் குணப்படுத்தப்படுகின்றன. புற்றுநோய் செல்களை மேலும் வளர விடாமல் தடுத்து நமது உடலில் புற்றுநோய் வராமல் தட தடுக்கின்றன. மே அத்தகைய குணமுள்ள சங்கு பூக்கள் எவ் எப்பொழுதெல்லாம் கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் நாம் தேநீர் தயாரித்து பருகும் பொழுது நமது உடலில் உள்ள நோய்களை குறைத்து நம் வாழ் வாழ்நாளை நாம் அதிகரிக்கலாம். ஆரோக்கியமான வாழ்நாளை நாம் வாழலாம். ஆகையால் அனைவரும் சங்குப்பூ தேநீர் தயாரித்து பருகுவோம் என்பதை அன்புடன் கேட்டு.